உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3.25 ஆண்டுகளாக உன்னுடைய கணவனுடைய மனது உனக்கு முரண்பாடாக நடக்கும். அப்படி நடக்கிறதுக்கு 2 பேர்கள் காரணம் என்பது உன் மனதுக்கு தெரிந்த உண்மை. அதுல ஒரு பெண்ணும் உண்டு, இன்னொருத்தர் ஒரு ஆம்பளையும் உண்டு. அவருடைய மனநிலைகளின் காரணத்தினால் இவருடைய மனதுக்கு மாந்திரிகம் செய்து உன் பக்கத்திலிருந்து மனதை திருப்ப செய்யப்பட்டிருக்கு. அதனால தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானங்கள் வீடு வந்து சேர்வதில்லை. இதனால வீட்டுக்குள்ள அமைதி குறைவும் மனவேதனையும் நடந்து கொண்டிருக்கிறது. அடிக்கடி உடல்நிலை குறையும். 3 வேளை சாப்பிடாமல் 2 முறை சாப்பிட்டு உன் உள்ளத்தை நீ வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறாயா? உண்மையதானே? கால் வந்துட்டு வா. மாசிலா உண்மை காதலி மாறுமோ வந்த போதிலே பேசு வார்த்தை. வேற என்னமா வேணும்?
நகை பணமெல்லாம் கல்யாணம் நகை பணமெல்லாம் நகை பணமெல்லாம் ஒருத்தர் வாங்கிட்டு தரணும்.
அதை நான் வாங்கி தரேன். 3 முறை என்னைய பாரு. அதனால அவ பேரும் அவமானமும் உண்டு. அதையும் மாற்றி தெளிவாக்கி தாரேன். போயிட்டு வா. நாணயம் ஒன்றாக இருந்தாலும் முத்திரை 2 பக்கம் இருக்கும். சரிதானா? பிரச்சனை ஒன்றாக இருந்தாலும் குற்றம் 2 பக்கம் இருக்கும். மனித இயற்கை தானே, மாற்றி விடுவோம். போ, வயிறார சாப்பிட்டு போ.